கவிக்கோ அப்துல் ரஹ்மான் மீது எனக்கு சிறு வயதிலிருந்தே ஒரு பெரிய காதல். அவருடைய கவிதை வந்து ஜூனியர் விகடனில் நான் கல்லூரியில் படிக்கிற 1985லிருந்து 1982லேருந்து 85 வயது உங்களுக்கு தெரிஞ்சிடும், அது இருந்தாலும் பரவாயில்ல. அந்த காலகட்டத்தில் நான் கல்லூரியில் படித்தேன். அப்போ ஜூனியர் விகடனில் அவர் எழுதினார் 100 வாரங்கள். அந்த 100 வாரங்களும் வந்து நான் ஜூனியர் விகடனோடு தான் கல்லூரிக்கே போவேன். நான் வந்து ஃபிசிக்ஸ் படித்தேன் கல்லூரியில். ஆசிரியர்கள்லாம் கோவப்படுவாங்க, என்னடா வரும்போது ஜூனியர் விகடனோட வர்ற அப்படின்ட்டு. ஆனால் கவிதையின் மீது இருந்த காதலால் நான் போகும்போது, ஏன்னா திரும்பி வரும்போது அந்த ஜூனியர் விகடன் கிடைக்காதோ கிடைக்காதோ தெரியாது. ஆனால் தொடர்ந்து நான் வந்து அந்த கட்டுரைகளை படிப்பதில் அவ்வளவு ஆர்வம் எனக்கு. அவரை நான் சந்திக்கிறதுக்கு அந்த 85லிருந்து ஆரம்பித்து 2015 வரைக்கும் நான் அவரை சந்திக்கவே இல்லை. அவருடைய மரணத்திற்கு 2 வருடங்களுக்கு முன்பு தான் அவரை நேரில் சந்தித்தேன். சென்னைக்கு வந்து 92லே வந்துட்டாலும் கூட அவரோடு எனக்கு நேரடி தொடர்பு ஏற்படவே இல்லை. ஒரு முறை இயக்குனர் லிங்குசாமியினுடைய ஓவிய கண்காட்சி ஒன்றை ஆழ்வார்பேட்டையில் ஒரு அரங்கில் நடத்தினாங்க. அதுக்கு அவர் வந்தார். அவருடைய ஹைக்கூ கவிதைகளையும் ஓவியமும் லிங்குசாமி எழுதுவார், வரைவார், ரெண்டுமே. அந்த இதுக்கு வந்தார். அப்போ தான் நான் அறிமுகமானேன். அப்படி அறிமுகமாகி அவரோடு 2 ஆண்டுகள் தொடர்ந்து பழகும்போது தமிழில் மிகப்பெரிய ஆளுமைகள் பலருக்கு இல்லை, சிலருக்கு ஒரு சில ஆவணங்கள் இருக்கிறது, கவிக்கோவுக்கு ஒரு ஆவணம் இல்லையே, இதை எடுக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றியது. அவ்வப்போது நான் வந்து என்னுடைய செல்போன்லேயே அவர் பேசுவதையெல்லாம் எடுத்தேன். அதை வந்து ஆனால் அந்த ஆவணப்படத்திற்கான அவருடைய ஆவண திரட்டு வந்து தேவைப்பட்டது. அவருடைய நீண்ட வாழ்க்கையினுடைய பயணத்தை குறிப்பெடுக்க ஆரம்பித்தேன். அந்த நேரத்தில் நம்ம தேவநேய பாவாணர் நூலகத்தில் தமிழ் எழுத்தாளர்களை பற்றிய ஆவணப்படங்களை மட்டுமே மனுஷ்யபுத்திரன் அவர்கள் ஒரு விழாவாக நடத்தினார். அதில் வந்து இந்திரா பார்த்தசாரதி, ஜெயகாந்தன், தமிழில் இருக்கிற எழுத்தாளர்களை பற்றி நிறைய பேர் எடுத்திருக்காங்க. அந்த வரிசையில் நம்மளும் வந்து கவிக்கோவை பற்றி எடுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தேன். அதே காலகட்டத்தில் இந்த கவிக்கோ மன்றம்னு சொல்லி இந்த ஆவணப்படத்தில் பார்த்தீங்கல்ல, அந்த கவிக்கோ மன்றத்தை வைத்திருக்கிற சிங்கப்பூர் முஸ்தபா அவர்களும் இவருக்கு ஒரு ஆவணப்படம் எடுக்க வேண்டும் என்று விரும்பினார். அவர் ஆதரவு அளித்ததன் அடிப்படையில் கவிக்கோவின் மீது வந்து அவருக்கு இருக்கிற ஒரு பெரிய மரியாதையின் அடிப்படையில் அதற்காக செலவழித்தார். நான் என்னுடைய உழைப்பை அதற்கு நான் தருவதற்கு தயாராக இருக்கேன் சார், நம்ம எடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆண்டு 2024ஆம் ஆண்டு நான் வேற எந்த வேலையும் செய்ய முடியாது. ஏன்னா இது முழுக்க வந்து காலையில் எழுந்திரிச்சோன்னே அப்துல் ரஹ்மானை படிக்க ஆரம்பிப்பேன், நிறைய தகவல்கள் குறிப்பெடுப்பேன், சாயங்காலம் வந்து யாரையா சந்திப்பேன், அதை வீடியோ பண்ணுவேன். இப்படி எடுக்கப்பட்டது தான். நிறைய பேர் வெவ்வேறு ஊர்களுக்கு, தமிழ்நாட்டினுடைய பல ஊர்களுக்கு பயணம் செய்து, பொள்ளாச்சியில் இருப்பார் சிற்பி. இது ஒரு நமக்கு ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். எல்லா கவிஞர்களையும் சந்திக்கிற ஒரு வாய்ப்பு, நம்ம விரும்பியவர்களையெல்லாம் பார்க்கிற. மேத்தாலாம் அவருக்கு கொஞ்சம் ரொம்ப அவர் பேச விரும்புவார். ஆனால் வந்து நினைவாற்றல் கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. காலையில் வாங்கன்னு சொல்லுவார், ஆனால் சாயங்காலம் போனோன்னு உன்னை கேட்காம யாரோ சொன்னதும்பார். ஆனாலும் வந்து கவிக்கோவை பற்றி பேச தொடங்கினா எப்படி பேசியிருக்காரு பாருங்க, அதெல்லாம் ஞாபகத்தில் இருக்குது. ஆனால் இந்த இன்று நடக்கிற நிகழ்ச்சிகள்லாம் அவருக்கு மறந்துடுது. இந்த மாதிரி பிரச்சனைகள் எப்படி இருக்க பல இருந்தாலும் கூட இந்த ஆவணப்படத்தை நான் வந்து என்னுடைய குருவுக்கு செய்கிற ஒரு அவருடைய ஒரு காணிக்கை போல நான் அதை விரும்பி செய்தேன். இது வந்து யூடியூப்பில் விரைவில் போட போகிறோம். இந்த ஆண்டு அவருடைய பிறந்த நாள் வரும்போது யூடியூப்பில் ஏறும். அங்கங்கே இலக்கிய விழாக்களுக்கு திரையிடுகிறோம். இதை பற்றி நான் பேசுவதை விட என்னுடைய நண்பர், நான் லிங்குசாமி, இன்னும் நிறைய நண்பர்கள் இருந்த ஒரு அறையில் வந்து வசந்தபாலன் எங்களோடு 92லிருந்து 99 வரைக்கும் ஒரே அறையில் இருந்த ஒரு அரைத்தோழர். அவர் தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த இயக்குநர்களில் ஒருவராக, தேசிய விருது பெற்ற இயக்குநராக இன்றைக்கு உயர்ந்திருக்கிறார். இன்றைக்கு அவருக்கு பிறந்த நாள். அவருக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். லிங்குசாமி அதே போல் வந்து இந்த கவிதை, சினிமா, இலக்கியம் எல்லாவற்றிலும் தொடர்புடையவர். அவர்களோடெல்லாம் நான் பணிபுரிந்தது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. நானும் ஒரு திரைப்படம் தித்திக்குதே என்ற படம் எடுத்தேன். அதனுடைய அதாவது இவர் ஆல்பம்னு ஒரு படம் எடுத்தார். போராடி அடுத்த படத்தை வந்து வெயில் எடுத்துட்டார். அந்த ஆல்பம் வந்து அடித்த வாங்கின அடிக்கு ஒருத்தன் ஏந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த போராட்டத்தை வந்து மிக துணிச்சலாக எதிர்கொண்டு கடுமையாக போராடி அந்த படத்தில் வருகிற தோல்வி அடைந்த மனிதனை போல தான் இவர் வாழ்க்கையில் அந்த இதெல்லாம் சந்திச்சிருப்பார். ஆனால் அதை எதிர்த்து போராடி ஜெயிச்சிட்டார். அந்த பசுபதி கேரக்டர் அல்ல, அதில் வருகிற பரத், அப்படி ரெண்டு இணைந்தவர் தான் அவர் வசந்த பாலன். அவர் இந்த படத்தை பற்றி பேசுவது, ஏன்னா அவர் நடித்த, அவர் எடுத்த படத்தையோ அல்லது அவர் பணியாற்றிய படத்தையோ எங்களுக்கெல்லாம் திரையிடுவார். அன்னைக்கு நாங்கள் நைட்டு வந்து அதை நாங்கள் பாராட்ட மாட்டோம், எப்பயும் வழக்கம் போல் அதை வந்து நாங்கள் விமர்சிப்போம். ரெண்டு பேருக்கு இடையில வாக்குவாதங்கள்லாம் நடக்கும். அவருடைய விமர்சனங்களை எதிர்பார்க்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.